இவான் இலிச்சின் மரணம் பை லியோ டால்ஸ்டாய். அத்தியாயம் பதினொன்னு. இப்படியே மேலும் இரண்டு வாரங்கள் கழிந்தன. அவரும் அவருடைய மனைவியும் எதிர்பார்த்து கொண்டிருந்த நிகழ்ச்சி இந்த சமயத்தில் நடைபெற்றது. பெத்ரிஷேவ் அவர் மகளிடம் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். அது மாலையில் நடைபெற்றது. மறுநாள் காலையில் பிராஸ்கோவியா ஃபியோதர்னா இந்த விஷயத்தை கணவரிடம் எப்படி தெரிவிக்கலாம் என்று சிந்தித்தவாறு அவருடைய அறைக்குள் நுழைந்தாள். ஆனால் முந்தைய இரவில் இவான் இலிச்சினுடைய உடல்நிலை மோசமடைந்திருந்தது. அவர் அதே சோஃபாவில் ஆனால் வேறு விதமாக படுத்திருப்பதை அவள் பார்த்தாள். அவர் மல்லாக்க படுத்திருந்தார். தனக்கு முன்னால் எதையோ உற்று பார்த்து கொண்டு முணங்கிக் கொண்டிருந்தார். அவள் மருந்துகளை பற்றி அவரோடு பேச ஆரம்பித்தாள். அவர் கண்களை திருப்பி அவளை பார்த்தார். அந்த கண்களில் அதிகமான வெறுப்பை, தன் மீது வெறுப்பை பார்த்தபடியால் அவள் சொல்லிக் கொண்டிருந்ததை முடிக்காமல் நிறுத்தி கொண்டாள். உனக்கு புண்ணியமாக போகட்டும், என்னை நிம்மதியாக சாகவிடு என்றார் அவர். அவள் அறையை விட்டு போவதைப் போல எழுந்தாள். ஆனால் அந்த நேரத்தில் அவளுடைய மகள் உள்ளே வந்து காலை வணக்கம் தெரிவிப்பதற்காக அவருக்கு பக்கத்தில் சென்றாள். அவர் தன் மனைவியை பார்த்த மாதிரியே தன் மகளையும் பார்த்தார். உடல்நிலை எப்படி இருக்கிறது என்று அவள் கேட்டபொழுது, உங்களுக்கு தொல்லை இல்லாமல் சீக்கிரத்தில் போய் சேர்ந்து விடுவேன் என்று வறண்ட குரலில் பதிலளித்தார். இருவரும் பேசவில்லை. ஒரு வினாடி நேரம் உட்கார்ந்திருந்தார்கள். பிறகு வெளியே போனார்கள். நாம் என்ன தவறு செய்தோம் என்று லீசா தன்னுடைய தாயாரிடம் கேட்டாள். எல்லாமே நம்முடைய தப்பு என்று நினைக்கிறார். அப்பாவுக்காக வருத்தப்படுகிறேன். ஆனால் அவர் ஏன் நம்மை இப்படி சித்திரவதை செய்ய வேண்டும்? டாக்டர் வழக்கமான நேரத்துக்கு வந்தார். இவான் இலிச் தன்னுடைய நெருப்பு கண்களால் டாக்டரை பார்த்தபடியே கேள்விகளுக்கு ஆமாம் என்றும் இல்லை என்றும் பதிலளித்தார். எனக்கு எதுவுமே பலன் தராது என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். என்னை தொந்தரவு செய்யாமல் விட்டுவிடுங்கள் என்று கடைசியாக கூறினார். உங்கள் துன்பங்களை குறைப்பதற்கு நாங்கள் முயற்சிக்கிறோம் என்றார் டாக்டர். இல்லை, அதை கூட உங்களால் செய்ய முடியாது. என்னை சும்மா விடுங்கள். டாக்டர் உபசரிக்கும் அறைக்கு சென்று அவருடைய நிலைமை மிகவும் மோசமடைந்திருப்பதாக பிராஸ்கோவியா ஃபியோதர்னாவிடம் கூறினார்.
அவருடைய வேதனைகளை தணிப்பதற்கு ஒரே ஒரு மருந்துதான் இருக்கிறது, அது அபினி சத்து. ஆனால் அதை கொடுப்பதும் பயங்கரமானதுதான் என்றார். அவருக்கு பயங்கரமான உடல் வலி ஏற்பட்டிருக்கிறது என்று டாக்டர் கூறினார். அது உண்மைதான். ஆனால் அவருடைய உடல் வலியை காட்டிலும் தார்மீக வேதனை மிகவும் பயங்கரமாக இருந்தது. அதுதான் அவருக்கு உண்மையான சித்திரவதை. அந்த தார்மீக வேதனை முந்தைய இரவில் தூங்கிக் கொண்டிருந்த இனிமையான பண்புடைய கெராசிமின் அகன்ற முகத்தை பார்த்ததனாலும் என்னுடைய வாழ்க்கை முழுவதுமே, முதிர்ச்சியான வாழ்க்கை முழுவதுமே உண்மையில் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இல்லாது இருந்திருக்குமானால் என்று சிந்தித்ததனாலும் ஏற்பட்டிருந்தது. முன்பு எந்த கருத்து, அதாவது எப்படி வாழ்ந்திருக்க வேண்டுமோ அப்படி அவர் வாழவில்லை, முற்றிலும் தவறானதாக தோன்றியதோ அது உண்மையாக இருக்கக்கூடும் என்ற எண்ணம் அவருக்கு ஏற்பட்டிருந்தது. உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவர்கள் நல்லவை என்று கருதியவற்றுக்கு எதிராக போராட வேண்டும் என்று நன்கு வெளிப்படாத சில உந்துதல்கள் அவரிடம் ஏற்பட்டதுண்டு. அந்த தெளிவில்லாத உந்துதல்களை அவர் எப்பொழுதும் நசுக்கி விடுவார். அவைதான் உண்மையானவையாகவும் மற்ற எல்லாமே உண்மைக்கு அப்பாற்பட்டவையாகவும் இருக்கக்கூடும் என்ற எண்ணம் இப்பொழுது அவருக்கு தோன்றியது. அவருடைய பதவி, கடமைகள், அவருடைய வாழ்க்கை முறை, அவருடைய குடும்பம், அந்த சமூக விருப்ப ஆர்வங்கள், இவை அனைத்துமே உண்மை அல்லாதவனாக இருக்கக்கூடும். அவற்றை ஆதரித்து வாதாட அவர் முயற்சித்தார். ஆனால் திடீரென்று சிறிதும் தகுதி இல்லாதவைகளை தான் ஆதரிப்பதாக உணர்ந்தார். அங்கே ஆதரிப்பதற்கு ஒன்றுமே இல்லை. இது உண்மை என்றால் எனக்கு கொடுக்கப்பட்ட எல்லாவற்றையும் நான் விரயம் செய்துவிட்டேன் என்றால், நான் வாழ்க்கையிலிருந்து விடை பெற்றுக் கொள்கிறேன் என்றால், அதை பற்றி நான் ஒன்றுமே செய்ய முடியாத அளவுக்கு காலதாமதம் ஆகிவிட்டது என்றால் பிறகு என்று அவர் தனக்குள் சொல்லிக் கொண்டார். அவர் திரும்பி படுத்துக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கை முழுவதிலும் முற்றிலும் வேறு கோணத்தில் மறுபரிசீலனை செய்ய தொடங்கினார். அவர் காலையில் முதலில் வேலைக்காரனையும், பிறகு தன்னுடைய மனைவியையும், பிறகு தன்னுடைய மகளையும், கடைசியில் டாக்டரையும் அவர்களுடைய ஒவ்வொரு அசைவையும் ஒவ்வொரு வார்த்தையையும் பார்த்தபொழுது இரவில் வெளிப்பட்ட பயங்கரமான உண்மை நிரூபிக்கப்பட்டது. அவர்களில் அவர் தன்னை கண்டார். தன்னுடைய வாழ்க்கையை உருவாக்கிய எல்லாவற்றையும் கண்டார். இவை அனைத்துமே உண்மை அல்ல என்பதை தெளிவாக கண்டார். இவை அனைத்துமே வாழ்க்கை, மரணம் ஆகிய உண்மைகளை மறைக்கின்ற பயங்கரமான பெரிய மோசடி என்பதை கண்டார். இதை புரிந்து கொண்டது அவருடைய உடல் வேதனைகளை அதிகப்படுத்தியது. அதை பத்து மடங்கு அதிகப்படுத்தியது. அவர் முணங்கினார். படுக்கையில் புரண்டார். தன்னுடைய உடைகளை இழுத்தார். அவருடைய உடைகள் அவரை இறுக்குவதைப் போல, மூச்சை பிடிப்பதைப் போல அவருக்கு தோன்றியது. அவர் உடைகளை வெறுத்தார். அவருக்கு அபின் சத்தை அதிகமாக கொடுத்தார்கள். அவர் சுயநினைவை இழந்தார். ஆனால் மாலை உணவு சமயத்தில் மறுபடியும் வலி ஏற்பட்டது. அவர் எல்லோரையும் வெளியே அனுப்பிவிட்டு படுக்கையில் வலி தாங்க முடியாமல் துடித்து கொண்டிருந்தார். அவர் மனைவி அவருக்கு பக்கத்தில் வந்தாள். ஜேன், அன்பே, எனக்காக இதை வாங்கிக் கொள்ளுங்கள். எனக்காகவாது. இது ஒரு கெடுதலையும் செய்யாது. மிகவும் உதவியாக இருக்கும். இது மருந்தில்லை. சில சமயங்களில் ஆரோக்கியமாக இருப்பவர்கள் கூட. அவர் தன் கண்களை அகலமாக விரித்து அவளை பார்த்தார். என்ன? திருச்சின்னத்தை பெற்றுக்கொள்ளவா? ஏன்? எனக்கு வேண்டாம். இருந்தாலும். அவள் கண்ணீர் வடிக்கத் தொடங்கினாள். அன்பே, வாங்கிக் கொள்ள மாட்டீர்களா? பாதிரியாரை கூட்டிக் கொண்டு வர சொல்லட்டுமா? அவர் மிகவும் நல்லவர். செய், மிகவும் நல்லது என்றார் அவர். பாதிரியார் வந்து தன்னுடைய பாவ ஏற்பை கேட்ட பிறகு இவான் இலிச் நிம்மதியடைந்தார். அவருடைய சந்தேகங்கள் மறைந்துவிட்டதைப் போல அவருக்கு தோன்றியது. இது துன்பத்தை தணித்தது. ஒரு வினாடி நேரம் அவருக்கு நம்பிக்கை கூட ஏற்பட்டது. மறுபடியும் அவர் பெருங்குடல் வாய் புண்ணையும் அதை குணப்படுத்தும் சாத்தியத்தையும் பற்றி சிந்தனை செய்ய தொடங்கினார். அவர் திருச்சின்னத்தை வாங்கிக் கொண்ட பொழுது கண்களில் கண்ணீர் பெருகியது. அவர் திருச்சின்னத்தை பெற்றுக்கொண்ட பிறகு அவரை படுக்க வைத்த பொழுது ஒரு வினாடி நேரம் குணமடைந்திருப்பதை போன்ற உணர்ச்சி அவருக்கு ஏற்பட்டது. அவருடைய உள்ளத்தில் குணமடைந்து விடலாம் என்ற நம்பிக்கை மறுபடியும் இடம்பெற்றது.
அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று டாக்டர் கூறிய ஆலோசனையை பற்றி அவர் சிந்தித்தார். நான் வாழ விரும்புகிறேன், நான் வாழ விரும்புகிறேன் என்று அவர் தனக்குள் சொல்லிக் கொண்டார். அவரை பாராட்டுவதற்காக மனைவி உள்ளே வந்தாள். அவள் வழக்கமான விஷயங்களை பேசினாள். பிறகு கேட்டாள், நீங்கள் உண்மையிலேயே குணமடைந்திருப்பதைப் போல உணர்கிறீர்கள் அல்லவா? ஆமாம் என்று அவளை பார்க்காமலேயே அவர் பதிலளித்தார். அவளுடைய உடை, அவள் தோற்றம், அவள் முகத்திலிருந்த பாவம், அவள் குரலின் தொனி எல்லாமே இது உண்மை அல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை நடந்திருப்பவை, இப்பொழுது நடந்து கொண்டிருப்பவை அனைத்தும் வாழ்க்கை மற்றும் மரணத்தின் யதார்த்தத்தை உன்னிடமிருந்து மறைக்கின்ற பொய், மோசடி என்று அவரிடம் கூறின. இந்த எண்ணம் தோன்றிய மறு வினாடியே அவர் மனதில் வெறுப்பு பொங்கியது. வெறுப்போடு சேர்ந்து துன்பமளிக்கும் உடல் வேதனையும், அந்த வேதனை ஏற்பட்டவுடன் அவருக்கு நெருங்கிக் கொண்டிருக்கும் தவிர்க்க முடியாத மரணத்தை பற்றிய உணர்வும் ஆரம்பித்தன. புதிய உணர்ச்சிகள் தலை காட்டின. அவருக்குள் ஏதோ ஒன்று அவருடைய மூச்சை இறுக்க, தடுக்க, அடைக்க தொடங்கியது. ஆமாம் என்ற வார்த்தையை அவர் உச்சரித்த பொழுது அவருடைய முகத் தோற்றம் பயங்கரமாக இருந்தது. அதை சொல்லி முடித்தவுடன் அவள் கண்களை நேராக பார்த்து கொண்டு உடலை திருப்பிக் கொண்டு படுக்கையில் விழுந்து கூக்குரலிட்டு அழுதார். அவரை போல மிகவும் பலவீனமான ஒருவர் அவ்வளவு வேகமாக விழுந்தது ஆச்சரியமாக இருந்தது. போ, போய் தொலை, என்னை தனியே விடு. இவான் இலி.